செகமாயை யுற்றென் அகவாழ்வில் வைத்த திருமாது கெர்ப்ப முடலூறி தெசமாய முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகவாயின் உச்சி விழியாய் நத்தில் மலையோர்ப அத்தில் உறவாடி
மடிமீ தடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாய மிட்ட குறமாதி னிக்கு முலைமேல் அணைக்க வருநீதா முதுமா மறைக்குள் ஒருமா பொருள்குள் மொழியே யுரைத்த குருநாதா தகையா தெனக்குன் அடிகாண வைத்த தனியோ ரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே.
செகமாயை யுற்றென் அகவாழ்வில் வைத்த திருமாது கெர்ப்ப முடலூறி தெசமாய முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகவாயின் உச்சி விழியாய் நத்தில் மலையோர்ப அத்தில் உறவாடி
மடிமீ தடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாய மிட்ட குறமாதி னிக்கு முலைமேல் அணைக்க வருநீதா முதுமா மறைக்குள் ஒருமா பொருள்குள் மொழியே யுரைத்த குருநாதா தகையா தெனக்குன் அடிகாண வைத்த தனியோ ரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே.
செகமாயை யுற்றென் அகவாழ்வில் வைத்த திருமாது கெர்ப்ப முடலூறி தெசமாய முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகவாயின் உச்சி விழியாய் நத்தில் மலையோர்ப அத்தில் உறவாடி
மடிமீ தடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாய மிட்ட குறமாதி னிக்கு முலைமேல் அணைக்க வருநீதா முதுமா மறைக்குள் ஒருமா பொருள்குள் மொழியே யுரைத்த குருநாதா தகையா தெனக்குன் அடிகாண வைத்த தனியோ ரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே.
செகமாயை யுற்றென் அகவாழ்வில் வைத்த திருமாது கெர்ப்ப முடலூறி தெசமாய முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகவாயின் உச்சி விழியாய் நத்தில் மலையோர்ப அத்தில் உறவாடி
மடிமீ தடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாய மிட்ட குறமாதி னிக்கு முலைமேல் அணைக்க வருநீதா முதுமா மறைக்குள் ஒருமா பொருள்குள் மொழியே யுரைத்த குருநாதா தகையா தெனக்குன் அடிகாண வைத்த தனியோ ரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே.